Hi everyone, welcome to our channel. Group ஃபோர்க்கான free test batch பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் நீங்கள் என்ன ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா Telegram channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ Telegram சேனலில் ஸ்கெடியூல் சென்ட் பண்ணியிருப்போம், எந்தெந்த டேட்க்கு என்னென்ன போர்ஷன் என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ அதே போல் உங்களுக்கு free school books and T N P S C free materials வேணும் அப்படின்னா நம்ம ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஸோ அதில் பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் அப்படிங்கிற ஃபோல்டரில் போய் நீங்கள் ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸ் புக்ஸ் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நம்ம ஆப் இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணாத இருக்கீங்க, நீங்கள் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எடுக்கல அப்படின்னாலும் இன்ஸ்டால் பண்ணிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் என்ன ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகிறதுக்கு Telegram சேனலில் ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னாலும் ஜாயின் ஆகிக்கோங்க. அதே போல் நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே, ஸோ இன்றைக்கி டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன அப்படின்னா நைன்த்து தமிழில் இயல் த்ரீ, அதாவது நியூ அண்ட் ஓல்டு புக் தமிழில் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு இயலாக நியூ அண்ட் ஓல்டு ரெண்டுத்தையுமே சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் ஓல்டு அப்படிங்கிறத படிக்கிறது இல்லை. ஸோ கரெக்டாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அன்னென்ன டேட்டுக்கு என்னென்ன டெஸ்ட்டு போர்ஷன் இருக்கோ ஸோ கரெக்டாக மார்னிங் டென் ஓ கிளாக்கு உங்களுக்கு டெலிகிராமில் கொஸ்டின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை நீங்கள் எடுத்து டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு ஆன்சர் கீக்கு ரெடியாக வந்துருங்க, ஓகேவா? வீடியோவோட எண்டில் மறக்காமல் எயிட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ கொஸ்டின் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்க்கலாம், ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏறு தழுவுதல் பற்றி விரிவாக பேசிய பழந்தமிழ் நூல் எது? ஸோ ஏறு தழுவுதல் அப்படின்னு வந்துட்டாலே ஸோ அதை பற்றி அந்த செய்தியை சொல்லியிருக்குன்னா அந்த நூல் எதுனா கலித்தொகை. Answer option B. எருது கட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை பதிவு செய்துள்ள சிற்றிலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது இது எல்லாமே சிற்றிலக்கியம் அப்படின்னாலும் ஸோ அதை சொல்லியிருக்க சிற்றிலக்கியம் எது அப்படின்னா கண்ணுடையம்மன் பள்ளு, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? புலம், புலம் அப்படின்னா என்னது? பொன். வேதிகைனா திண்ணை. தூணம் அப்படின்னா தூண். கோட்டினா மன்றம். வசி அப்படின்னா மலை. ஸோ அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆப்ஷன் என்ன? Answer is option B, four three two one five. காங்கேய மாடுகளின் உருவம் பொறித்த கிமு முதல் நூற்றாண்டைச் சேர்ந்த சேரர்கால நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? Answer option D Karur. தன்மணல் துருத்தியும் தாழ்பூந் துறைகளும் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள், அதாவது துருத்தியும் இதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆற்றிடை குறை. பொறுத்துக்க கேட்டிருக்காங்க, பார்த்துடலாமா? பசுமண் களத்துள் களத்துள் நீர் பெய்திரியி அற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன வரும்? பச்சை மண் குடத்து நீர். அடுத்து கவனிங்க, தத்தம் கருமமே கட்டளைக்கல் பெருமைக்கும் சிறுமைக்கும் ஆன்ற பெருமை தருவது. ஸோ ஆன்ற பெருமை தரும் நல்லவை கேட்க.
அவியினும் வாளினும் என் வாயுணர்வின் மாக்கல். ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா option C four one two three. Thiruvilaiyadar Puranam பற்றிய தவறானவற்றை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று, திருவிளையாடற் புராணம் எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். கூற்று ரெண்டு, இவர் தமிழிலும் தெலுங்கிலும் புலமை பெற்றவர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதில் வந்து கவனிங்க, திருவிளையாடற் புராணம் எழுதியவர் அப்படிங்கிறது பரஞ்சோதி முனிவர் கரெக்டு. இவர் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ அப்போ க ஃபஸ்ட்டு கூற்று சரியாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? தவறானது கேட்டிருக்காங்க. இவர் தமிழிலும் தெலுங்கிலும் புலமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தவறானது. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் பி ரெண்டு மட்டும் தவறானது. தீரா இடும்பை தருவது எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆராயாமையும் ஐயப்படுதலும் தான். ஏறு தழுவுதல் பற்றி கலித்தொகையின் எந்த பகுதியில் பாடப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி முல்லைக்கலி. மாடுகளை போற்றும் விதமாகவே மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஸோ இதை வச்சு கொஸ்டின் கிரியேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பாருங்கள், ஆன்சர் ஆப்ஷன் சி எதற்காக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் லெவன், பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம் இது. பெண்மையை முதன்மைப்படுத்தக்கூடிய புரட்சி காப்பியம்னாலே ஆப்ஷன் சி மணிமேகலை. ஓரசை சீர் வாய்ப்பாடு பொறுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்க்கலாமா? நேர் அப்படின்னா நாள், நிறைவுனா மலர், நேர்பு அப்படின்னா காசு, நிறைவு அப்படின்னா பிறப்பு. ஓகேவா? ஸோ அப்போ answer option B two one four three. ஏறு தழுவுதல் டேஸ் ஆண்டுகள் தொன்மையுடையது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரம் ஆண்டுகள் தொன்மையுடையது. ஸோ அடுத்து வந்து கவனிங்க, எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலர் இவ்வடிகள் இடம்பெற்ற சங்க இலக்கியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி கலித்தொகை. நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை கலிப்பாவில் பயிலும் தொடை நயம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொழிப்பு மோனை. ஏன் அப்படின்னா ஒன்றாவது சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. மேலைக்கடல் முழுதும் கப்பல் விடுவோம் என்பது யாருடைய கனவு? Answer option C Bharathiyar. Next question பாருங்க, மேட்ச் it கேட்டிருக்காங்க. தாமம் அப்படின்னா மாலை, செற்றம் அப்படின்னா சினம், கலாம் அப்படின்னா போர், குழி அப்படின்னா ஒன்று கூடி. ஸோ அப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய option C three four two one. திருக்குறளை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? Answer option A G Pope. ஆங்கிலம் அப்படின்னு வந்துருச்சுனாலே ஜி போப். உலகின் மிகப்பெரிய கல்மர படிமம் கண்டறியப்பட்டது. டைனோசர்கள் உலாவி திரிந்த மண் ஒரு காலத்தில் கடல் பகுதியாக இருந்தது. கடல்வாழ் உயிரின பாறை படிமங்கள் கிடைத்துள்ளன. இக்கூற்று குறிப்பிடும் மாவட்டங்கள் மாவட்டங்களில் எது? இக்கூற்று குறிப்பிடும் மாவட்டங்கள் எது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி அரியலூரும் பெரம்பலூரும்.
காலைப்போர் ஓவியங்கள் பொதுவாக வரையப்பட்டுள்ள அயலக சான்றுகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பெனிஹாசன் ஓவியம் எகிப்துலையும், அடுத்து கிரிட் தீவு கினோல கினோசஸ் இருக்குல்ல அங்கேயும். ஆன்சர் ஆப்ஷன் டி ஏவும் பியும். நெக்ஸ்ட் மேட்ச் it பாருங்க. தன்மணல். தன்மணல் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. தன்மணல்னா பண்பு தொகை. அடுத்து வந்து பாருங்க பந்தர். பந்தர் அப்படின்னா ஸோ பந்தல் அப்படிங்கிறத இருன்னு மாறி இருக்கு, அப்போ ஈற்று போலி. முத்து தாமம். ஸோ முத்து தாமம் அப்படின்னா முத்தை உடைய தாமம், இரண்டாம் வேற்றுமை உருபும் பயணம் உடன் தொக்க தொகை. ஒட்டிய ஆ வந்திருக்கு, ஸோ பெயரெச்சம். அப்போ ஆன்சர் என்னன்னா option B four three one two. ஞான பூங்கோதை என அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி உமை அம்மை. கருதிய பொருளை நிலைநாட்ட சிறப்பு பொருளை பொது பொருளாலும் பொது பொருளை சிறப்பு பொருளாலும் கூறி விளக்கும் அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் டி வேற்று பொருள் வைப்பணி. தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கருவிகள், சுடுமண் கூரை ஓடுகள் போன்ற பல்வேறு தொல்லியல் பொருள்கள் கிடைத்துள்ள இடம் எது? Answer option C Keezhadi. Robert Bruce Foote எனும் தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் பகுதியில் எலும்பையும் கற்கருவியையும் கண்டுபிடித்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று. இந்திர விழா நடைபெறும் நாட்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் டி இருபத்தி எட்டு நாட்கள் நடந்துச்சு. நெக்ஸ்ட் பாருங்க. ஒட்டிய சமயத்து உருப்பொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் இவ்வடிகள் பயிலும் இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பட்டிமன்றத்தை பற்றி சொல்கிறதான். பட்டிமன்றத்தை பற்றி சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், மணிமேகலை நிறைய நூல்கள் இடம்பெற்றிருக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஏறுமீன் அப்படின்னு வந்துச்சுன்னா அது மணிமேகலை. ஸோ அப்போ ஆன்சர் is option D. திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதியவர் யார்? மொத்தம் பத்து பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் முதன் முதல்ல உரை எழுதியவர் யார் அப்படிங்கிறதான் question. Answer option B Manakkudavar. அப்போது யாருடைய உரை சிறந்ததாக இருந்துச்சுன்னா பரிமேலழகர் பத்து பேர்ல. ஓகேவா? கோவுரி சங்கன் கருவந்துறையிலே எருது விளையாடி பட்டான் சங்கன் மகன் பெரிய பயலு நட்ட கல்லு என்ற நடுக்கல் பொறிப்பு காணப்படும் ஊர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option B Karuvandurai, Salem. நாட்டியம் ஆடும்போது பாடுவதற்கென்றே இயற்றப்பட்ட பாடல்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நாடக தமிழ். பொறுத்துக மரபு தொடர்கள் கேட்டிருக்காங்க பாருங்க. மேடும் பள்ளமும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ மேடு அப்படின்னா உயர்வு, பள்ளம் அப்படின்னா தாழ்வு. நகமும் சதையும் அப்படின்னா என்னது? நகமும் சதையும் போல நட்பு, ஒற்றுமை. கண்ணும் கருத்தும் அப்படின்னா கவனம். கேளிக்கையும் வேடிக்கையும் கொண்டாட்டம். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்? Option D four one two three. மாடு தழுவும் கல்முத்திரை தமிழர்களின் பண்பாட்டு தொல்லியல் அடையாளமான ஏறு தழுவுதலை குறிப்பதாக கூறியவர் யார்? Answer option D Iravatham Mahadevan. பொறுத்துக நூல்களும் ஆசிரியர்களும் கேட்டிருக்காங்க. தமிழர் நாகரிகமும் பண்பாடும் அப்படிங்கிறது ஆ தட்சிணாமூர்த்தி. தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் அப்படிங்கிறது ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வரும்னா மா ராசமாணிக்கனார் வரும். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள், பறவைகள் அப்படின்னா இது கா ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கா ராஜன். தமிழர் சால்பு சு வித்யா நந்தன். ஸோ இப்போ இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா option B three four five one two. ஓகேவா? ஸோ தமிழர் சால்புனா சு வித்யானந்தன். திருவள்ளுவரின் வேறு பெயர்களுள் அல்லாதது எது? திருவள்ளுவருக்கு நிறையா நிறைய பேர்கள் இருக்கா? ஸோ நாயனார், பெருந்தேவனார், மாதானு பங்கி, முதற் பாவலர், பொய்யில் புலவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்குது. அப்போ இதில் பொருந்தாத இருக்கிறது என்ன? பெரும் புலவர் தான். ஸோ இந்த பேர் அவருக்கு கிடையவே கிடையாது. Answer option B. Next வந்துட்டு பாருங்க, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் இப்பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. So answer option A Manimekalai. இது அடிக்கடி கேட்டிருக்க கொஸ்டின். சரியான தகவல்கள் எவை? வல்லினம் மிகு இடங்கள்ல கேட்டிருக்காங்க. ஸோ கவனிங்க, எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும், கரெக்டு. அடுத்து ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிகும் அப்படின்னு சொல்லி தான் வரணும். ஓகேவா? ஸோ அப்போ இது தவறானதாக தான் இருக்குது. அடுத்து திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும், கரெக்டு. ஊமை தொகையில் வல்லினம் மிகாது அப்படிங்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு, ஏன்னா மிகும். ஸோ அப்போ இதில் சரியானதாக இருக்கிறது ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று. காய்ந்த நாவலன் இம்மென திருவுரு கரந்தான் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புலவர். ஓகேவா? நாவலன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது யாருன்னா புலவர். அறிவை விரிவு செய் அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை எவரின் கூற்று இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option B Bharathidasan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழாய்வில் ஏராளமாக கண்டுபிடிக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆதிச்சநல்லூர்னாலே என்னது? ஆன்சர் ஆப்ஷன் பி முதுமக்கள் தாளிகள். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Silappatikaram. ஏராளமான முதுமக்கள் தாளிகள் கிடைக்கப்பெற்ற அகழாய்வு களம் எது? Answer option D Adichanallur. முதுமக்கள் தாளிகள்னு வந்துட்டாலே ஆதிச்சநல்லூர் தான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே எந்த நூலின் மதிப்பீடு இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நன்னூல். ஓகேவா? திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் எடுத்து பா எடுத்தாளப்பட்டுள்ளது அப்படின்னா எட்டு. ஏழு அப்படிங்கிறது எட்டு இடத்துலையும், கோடி அப்படிங்கிற சொல் வந்து பார்த்திங்கன்னா ஏழு இடத்துல இடம்பெற்றிருக்கும். நெக்ஸ்ட் வந்து மேட்ச் it கேட்டிருக்காங்க பாருங்க. கலை சொல்ல எக்ஸ்காவேசன் அப்படின்னா அகலாய் எக்ஸ்காவேசன் அப்படின்னா அகலாய்வு, எபிகிராஃபி அப்படின்னா கல்வெட்டியல், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா பொறிப்பு, இன்ஸ்கிரிப்ஷன் இன்ஸ்கிரிப்ஷன்னா என்ன வரும் பாருங்க, சாரி எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் அப்படின்னா தான் புடைப்பு சிற்பம், இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா தான் பொறிப்பு. ஓகேவா? அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா option C two three four one. ஐம்பெருங்குழு இதை பிரித்தறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்து கூட்டல் பெருமை கூட்டல் குழு.
ஏறு தழுவுதலின் வேறு பெயர்களுள் அல்லாதது எது? ஆன்சர் வந்து பாருங்கள், மஞ்சு விரட்டு வருமா, மாடு அணைதலும் வரும், ஜல்லிக்கட்டும் வரும். சல்லிக்கட்டு அல்லது ஜல்லிக்கட்டு இது போட்டு வந்தாலும் எல்லாமே கரெக்டு தான். ஸோ அப்போ பொருந்தாத இருக்கிறது ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான், மாட்டுப்போர் அப்படிங்கிறது வராது. அடுத்து பாருங்க, தேசிய விளையாட்டாக காளை சண்டையை கொண்ட கொண்டுள்ள நாடு எது? Answer option C Spain. பையுள் கொண்ட அப்பணவன் என்னை நீ அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? பணவன் அப்படிங்கிறதுக்கான இது கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அந்தணன். இறைவன் தருமிக்கு அருளிய பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி திருவிளையாடற் புராணம். அடுத்து பாருங்க மேட்சிட்டு, இரண்டு சீர், இரண்டு சீருக்கு வரது களி நெடிலடி, மூன்று சீருக்கு வரது சிந்தடி, நான்கு சீருக்கு வரது அளவடி, ஐந்து சீருக்கு வரது நெடிலடி, ஆறு ஆறு சீருக்கு மேலே வர்றதுன்னா அது குறளடி. ஸோ இப்போ answer option C four three two one. So இப்போ கவனிங்க, ஸோ ஆப்ஷன் கரெக்டு தான், இங்கே கொஞ்சம் கவனிங்க. இப்போ இரண்டு சீர் அப்படின்னா அது குறளடி. ஸோ இது ரெண்டையும் நான் மாற்றி சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து. அடுத்து மூன்று சீர்னா பாருங்கள் சிந்தடி, நான்கு சீர்னா அளவடி, ஐந்து சீர்னா நெடிலடி, ஆறு ஆறு சீருக்கு மேலே அப்படின்னா அது களி நெடிலடி தான். So answer option C. அடுத்து வந்து பாருங்கள் question fifty one, Helen Keller பற்றிய சரியான கூற்றுகளை காண்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உலகின் எட்டாவது அதிசயம் என போற்றப்படுகிறார், கரெக்டு. பார்வையற்றோருக்கான தேசிய நூலகத்தை உருவாக்கியவர், கரெக்டு. பார்வையற்றோருக்கான எழுத்து முறையை உருவாக்கியவர் கிடையாது, பிரெய்லி இல்லையா? ஸோ அந்த இதில் இவர் உருவாக்கல. இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அப்படிங்கிறது தவறு. ஸோ அப்போ ஆன்சர் இதில் சரியாக இருக்கிறது ஃபஸ்ட்டு செகண்டு தான். அப்போ ஆப்ஷன் டி. பட்டி மண்டபம் பற்றி கம்பராமாயணத்தில் எந்த காண்டம் குறிப்பிடுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாலகாண்டம். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஞானப்பிரகாசர். பழந்தமிழரின் வாணிக பொருள்களை பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மதுரை காஞ்சியும் பட்டினப்பாலையும். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் எனும் குரட்பாவில் பயின்று வரும் அணி இலக்கணம் யாது? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சொற்பொருள் பின்வரும் நிலையணி. பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. மதுரை காண்டம் இது வந்து பதினெட்டு படலம், ஓகேவா. அடுத்து கூடர் காண்டம் இது முப்பது படலம், திருவாலவாய் காண்டம் பதினாறு படலம். ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னா option C three two one. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கேட்டிருக்காங்க. பழந்தமிழர் பொருளீட்டுதலை தம் கடமையாக கருதினர் என்பதை தொல்காப்பியம் விளக்குகிறது, கரெக்டு தான். அடுத்து வந்து பாருங்க, பழந்தமிழர் கிரேக்கர்களையும் ஆங்கிலேயரையும் யவனர் என்று அழைத்தனர், கிடையாது, அவங்கள யவனர்லாம் அழைக்கல. அடுத்து கடலில் செல்லும் பெரிய கப்பல் நாவாய் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ சரியானது எதுன்னு தானே கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்றும் மூன்றாவது தான் சரி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி குறிப்பறிதல். கடலில் கரைந்த பெருங்காயம் இவ்வுவமை கூறும் பொருள் யாது?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பயனின்மை. நெக்ஸ்ட் பாருங்க, கரிகாலனின் முன்னோர் காற்றின் போக்கினை அறிந்து களம் செலுத்தினர் என குறிக்கும் நூல். Answer option C Purananuru. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்னும் குரட்பாவில் பயின்று வரும் அணி. ஆன்சர் ஏகதேச உருவக அணி. பழங்காலத்தில் தமிழர் பிற நாடுகளுக்கு கடற்பயணம் மேற்கொண்ட செய்தியானது முன்னீர் வழக்கம் என கீழ்கண்ட எந்த நூலில் குறிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தொல்காப்பியம். ம மரக்கலத்துக்கான தமிழ் மொழி பெயர்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கட்டுமரம் அப்படிங்கிறதான். வங்கம், நாவாய், புணரிலாம் கரெக்டு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் இக்குறள் பயின்று வரும் அதிகாரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தெரிந்து தெளிதல். கீழ் காண்போருள் என்பரேயம் என்ற குழுவில் அடங்காதோர் எவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்பரேயம்னா மொத்தம் எட்டு பேர் இருப்பாங்க, ஐம்பெருங்குழுனா அஞ்சு பேர் இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த என்பரேயத்தில் அந்த எட்டு பேரில் வர்றதுல யார் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அமைச்சர் அப்படிங்கிறவர் வரமாட்டார், நகரமாந்தர், கனகச்சுற்றம், இவுளி மறவர்லாம் வருவாங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். கிரேக்கத்தில் மதுரா என குறிப்பதன் தமிழ் சொல். Answer option B Madurai. தேராக்கீரன் இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்லியிருக்காங்க. தேராக்கீரன் அப்போ இது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஆப்ஷன் டி. கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு இக்குறள் பயிலும் அதிகாரம் எது? ஆன்சர் ஆப் ஆப்ஷன் பி தீய நட்பு. ஞாயிறு நன்று திங்கள் நன்று வானத்து சுடர்களெல்லாம் மிக இனியன என்று வசன கவிதை இயற்றியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி மகாகவி. மகாகவின்னு சொல்லப்படுறது யாரு? பாரதியார். வல்லெழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாலு. ஆரம்பத்தில் கெலன் கெல்லருக்கு தன்னம்பிக்கையுடன் கல்வி கற்பித்தவர் யார்? Answer option B Annie Sullivan. Thiruvilaiyadal புராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு பாடல். இதோட ஆசிரியர் யாரு? பரஞ்சோதி முனிவர். இவர் வந்து பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். ஓகேவா? கண் பார்வை கிடைத்ததும் இரண்டாவது நாளில் கெலன் கெல்லர் பார்த்த அருங்காட்சியகம் அமைந்திருந்த நகரம் எது? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் ஏ நியூயார்க் நகர். திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பரஞ்சோதி முனிவர். மூன்று புலனற்ற மாற்றுத்திறனாளிகளில் முதன் முதலில் இளங்கலை பட்டம் பெற்றவர் யார்? Answer option C Helen Keller தான். இறைவனின் அறுபத்து நான்கு திருவிளையாடலை விளக்கி எழுந்த நூல்களுள் விரிவானதும் சிறப்பானதும் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி திருவிளையாடற் புராணம். தொடைநயமும் பக்தி சுவையும் மிக்க திருவிளையாடற் புராண நூலுக்கு உரை எழுதிய புலவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி நாமு வேங்கடசாமி. உடல் முழுவதும் கண்களை உடையவன் யார்? Answer option C Indiran. உம்பரார் பதி என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேவர் தலைவன். பொறுத்துக கேட்டிருக்காங்க.
ஈரசை சீர் அப்படின்னா நான்கு. ஸோ மூவசை சீர் அப்படின்னா எட்டு, நாலசை சீர் பதினாறு. ஸோ அப்போது இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய option three two one. Okay, so மறக்காமல் எயிட்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.